ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தமிழர்களுடைய ஒரு எண்ணெய் எடுக்கும் உத்தி முறை தான் என்று நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதனை செக்கு என்று சொல்லி அழைப்பார்கள். இது தமிழர்களின் பாரம்பரியமான எள்ளிலிருந்து எண்ணெய் எடுக்கும் முறை. இது எள்ளு மாத்திரமன்றி தேங்காய், கச்சான் போன்றவற்றிலுமிருந்து எண்ணெய்களை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு உரல் போன்ற அமைப்பு. நீங்கள் வீட்டில் உரல் வைத்திருந்தால் மிக பெரிய அளவிலான உரல் போன்ற அமைப்பைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உரலின் உள்ளே ஒரு தடவையில் இருபது கிலோ வரைக்குமான எள்ளினை போட முடியும். நன்றாக எள்ளை காய வைத்து அதற்கு பதம் வந்தவுடன் அதனை இருபது கிலோக்களாக அளந்து உள்ளே இட்டு இவ்வாறு ஆட்டுவதன் ஊடாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எண்ணெய் வருகின்ற பகுதி. இவ்வுரலின் அடிப்பக்கத்தில் துவாரமிடப்பட்டுள்ளது. அதன் வழியாக பிழியப்படுகின்ற எள்ளினுடைய எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் கீழே சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே உரலின் அடியிலே துலா என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு பொருந்துவதற்கான ஒரு பகுதி இங்கே தரப்பட்டிருக்கிறது. இது இந்த அமைப்பின் பாரத்தின் ஊடாகத்தான் இங்கே இந்த எள்ளானது புளியப்படுகிறது. இந்த எள்ளின் உல உரலினுடைய உலக்கை இங்கே துலாவோடு இணைக்கப்பட்டு அதனுடைய பாரத்தின் காரணமாக அது எள்ளினை பிழிகின்றது. அது பிழிவதற்காக சுழன்று வரும் வண்ணம் முன்பு மாடுகளின் ஊடாக செய்யப்பட்டது. இன்று உழவு இயந்திரம் மூலம் அல்லது மின்சார மோட்டார்கள் மூலம் சுற்றப்படுகின்ற ஒரு தன்மையினை இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு சுற்றுவதனூடாக ஒரு மணி நேரத்தில் இந்த இருபது கிலோ எள்ளானது பதினான்கிலிருந்து பதினாறு போத்தல்கள் வரைக்குமான நல்லெண்ணெயினை பெற்றுக்கொண்டு அத்தோடு புண்ணாக்கு என்னும் ஒரு பொருளும் இங்கே கிடைக்கின்றது. அதனை மாடுகளுக்கு தீவனமாக இடுகிறார்கள். இங்கே நீங்கள் பார்ப்பது அந்த துலாவிற்கு பாரத்தை கூட்டுகின்ற பகுதி. பாரத்தை கூட்டுவதன் ஊடாக மேலும் பிழிவதன் தன்மையினை அதிகரிக்க முடியும் என்பதனால் துலாக்கு பாரத்தை கூட்டுவதற்காக இங்கே ஒரு கல்லினை தூக்கி வைத்திருக்கிறார்கள். ஒரு மனித முயற்சியினாலே இந்த எள் எண்ணெய் எடுக்கின்ற ஒரு நிகழ்வு இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தற்காலத்திலே எவ்வளவு புதிய நவீன தொழில்நுட்பங்கள் வந்தாலும் இன்றும் சில இடங்களில் இந்த எள் எண்ணெய் எடுக்கின்ற முறை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பாரம்பரிய முறையிலேயே கை கொண்டு வருவதானது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். இதனூடாக தம் பாரம்பரியத்தையும் காப்பாற்றுவதுடன் சிறப்பான சுத்தமான பாரம்பரிய முறைப்படியான எள்ளும் அதற்கான தெளிவான எண்ணெயையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் இங்கே புளிய மரத்திலேயே இந்த உரலானது செய்யப்படுகிறது. முதிரை மரத்திலே அதன் உலக்கை செய்யப்படுகிறது. துலாவானது தேக்க மரத்தில் செய்யப்படுகிறது. ஆக இங்கு ஒவ்வொன்றுக்கும் பொருத்தமான மரங்கள் பாவிக்கின்ற உத்தி முறையும் மிகச் சிறப்பாக உள்ளது. இது போன்ற வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.